வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிராஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். கிராஸ் கட்டிங்னாவே நிறைய பேர் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. கிராஸ் கட்டிங் பார்த்தீங்கன்னா கஷ்டம்லாம் கிடையாதுங்க. அது நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான். நம்ம முன் பீஸ் மட்டும் கொஞ்சம் கிராஸில் போட்டு கட் பண்ணணும், அவ்வளோதான். இழ கிராஸாக வர மாதிரி போட்டு கட் பண்ணணும், ரொம்பவே ஈஸி. வாங்க இப்போ அது எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி பீஸ் வந்து நம்ம மடிப்போமோ அதே மாதிரி அந்த கரை கீழே வர மாதிரி போட்டு நம்ம மடிப்பு சைடு நம்ம பக்கமும் பிசுறு சைடு நமக்கு ஆப்போசிட்ஸ் பக்கமும் விட்டு மடிச்சுக்கோங்க. பாதியாக எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு இந்த மாதிரி மடிச்சுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த கரை சைடு என் கைக்கு கீழே இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு நம்ம மடிக்கிறதுக்கு விட்டு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த சுற்றளவுக்காக சும்மா சாம்பிளுக்காக சும்மா லைட்டாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த மாதிரி பேக் சைடு மேலே வர மாதிரி இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ நான் கீழே வந்து மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அது மடித்து விடுறதுக்காக நம்ம வந்து இது பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ்ன்னு தனித்தனியாக வெட்டி எடுக்கணும். அதனால் இப்போ பேக் மட்டும் நம்ம அளவு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நம்ம பேக் பீஸ் மட்டும் அளவு ப்ளவுஸில் நல்லா சமப்படுத்தி விட்டு நல்லா அழகாக நெக்கெல்லாம் கரெக்டாக வர மாதிரி வச்சு நம்ம இந்த மாதிரி சின் மார்க் பண்ணிக்குவோம். இதை பாருங்கள், நான் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி கரெக்டாக க்ளீனாக அதே மாதிரி க்ளீனாக பண்ணிக்கோங்க. அடுத்து ஷோல்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆமுல் ஷேப்புக்குமே மார்க் பண்ணிக்கோங்க. ஆமுல் ஷேப்புமே நம்ம நார்மலாக நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குவோம். அடுத்ததாக இப்போ பேக் பீஸ் நம்ம மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் தான் மேலே இருக்க இந்த பீஸில் நம்ம பே அளவு ப்ளவுஸ் போட்டு நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போட்டு மார்க் பண்ணோம்னா அது நார்மல் ப்ளவுஸு. இந்த மாதிரி பி ப்ளவுஸை வந்து கிராஸில் போட்டு மார்க் பண்ணோம்னா அது வந்து கிராஸ் கட்டிங். இப்போ இந்த கிராஸ் கட்டிங்க்கும் நார்மலுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இழ நேரில் வரும். கிராஸ் கட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இழ வந்து கிராஸில் வரும். இந்த இழ கிராஸில் வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா நீண்டு கொடுக்கும். நீண்டு கொடுக்கும்போது நமக்கு முன் அமைப்பெல்லாம் கரெக்டாக பார்க்குறதுக்கு க்ளீனாக நல்லா அழகாக உட்காரும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் போட்டுட்டு நார்மல் கட்டிங் போட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ளவுஸ் போடுறதுக்கே ஒரு ஃபினிஷிங்காக ஒரு மாதிரி நல்லா இருக்காது, அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் எப்போவுமே அவங்க கிராஸ் கட்டிங் தான் போடுவாங்க. எப்போவுமே நான் நார்மல் ப்ளவுஸ் எப்படி அளவு எடுக்கிறேனோ அதே மாதிரி தான் அளவு எடுத்துகிட்ருக்கேன். இந்த பீஸ் மட்டும்தான் வந்து கிராஸில் போட்டிருக்கேன் பாருங்கள், இழ கிராஸில் வர மாதிரி. இப்போ நான் மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே க்ளீனாக புரியும்.
கிராஸ் கட்டிங் ஸ்டிச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நார்மல் கட்டிங் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுவோமே அதே மாதிரி தான் கிராஸ் கட்டிங்குமே ஸ்டிச் பண்ணுறது. இப்போ பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லீவு, பட்டி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்பவே ஈஸிங்க கிராஸ் கட்டிங், கஷ்டம்லாம் கிடையாது. ஸ்டிச் பண்ணும்போது அந்த டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கீழே அந்த டாட் மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இதை பாருங்கள், நல்லா நான் கிராஸ் கட்டிங் வந்து இழுத்து காமிக்கிறேன், எப்படி நீளுது பாருங்கள். அந்த மாதிரி நல்லா நீண்டு வரணும். திரும்பவும் சொல்கிறேன், கிராஸ் கட்டிங்க்கும் நார்மல் கட்டிங்க்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான், இழை மட்டும்தான். நார்மல் கட்டிங்க்கு நேர் இழையாக வரும், கிராஸ் கட்டிங்க்கு கிராஸாக வரும் இழை. அந்த இழை மட்டும்தான் வித்தியாசம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸி. இந்த வீடியோ புரிஞ்சுதா என்னன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.